படிப்பு யூடியூப் சேனலில் கல்விசார் திட்டங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இதில் அடுத்த கல்விசார் திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கல்லூரி கனவு திட்டம். இது தொடக்கம் எப்போ அப்படின்னா 25 ஜூன் 2022 ஆரம்பிச்சாங்க. இது எங்கே ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நேரு உள் விளையாட்டு அரங்கில் சென்னையில் ஆரம்பிச்சாங்க. இது எந்த துறையின் கீழ் வருது அப்படின்னா பள்ளி கல்வித்துறையின் கீழ் வருது. நான் முதல்வன் திட்டத்தில் 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்விக்கு வழிகாட்டுவதற்கான திட்டம் தான் இந்த கல்லூரி கனவு திட்டம். சரிங்களா? அடுத்து பள்ளி இல்ல நூலக திட்டம். இது எப்போ ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஆகஸ்ட் 9 2022 ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? ஆகஸ்ட் 9 என்ன தினம் அப்படின்னா நூலக தினமாக கொண்டாடுறோம். யாரோட பிறந்த நாள் அப்படின்னா அரங்கசாமியோட பிறந்த நாளை வந்து நூலக தினமாக கொண்டாடி இருக்கோம். சரிங்களா? அதுக்கடுத்து இதோட நோக்கம் என்ன அப்படின்னா பள்ளிகளில் உள்ள நூலக புத்தகங்களின் வீட்டிற்கு எடுத்து சென்று படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சென்னை மாநகராட்சியின் கல்வித்துறையின் கீழ் 281 பள்ளிகளுக்கு செயல்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதன் மூலியமாக 4 லட்சம் புத்தகங்கள் மாணவர்களுக்கு பயன்பாட்டில் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த திட்டங்கள் எல்லாமே ரொம்ப முக்கியம். அடுத்து மணற்கேணி செயலி. இதோட தொடக்கம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 25 ஜூன் 2023 ஆரம்பிச்சிருக்கப்பட்ட திட்டம். சரிங்களா? இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோலையூரில் உள்ள பெருநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில வந்து இது ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட நோக்கம் என்ன அப்படின்னா 1 முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களின் பாடங்களில் காணொலி வாயிலாக வழங்குதல். இது வந்து என்னன்னா ஒரு ஆப்பு. ஓகேங்களா? எந்த ஒரு பாடத்திட்டமும் பாடமும் இருந்துச்சு அப்படின்னா அதை ஸ்கேன் பண்ணி அதை வந்து இதன் மூலியமா தெரிஞ்சுக்கலாம். அடுத்து எங்கள் பள்ளி மிளரும் பள்ளி அப்படிங்கிற திட்டம். இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா பள்ளிகளில் தூய்மை திட்டத்திற்காக செப்டம்பர் 5ஆம் தேதி 2023 வந்து இது தொடங்கப்பட்ட திட்டம். இது தமிழக அரசோட திட்டம். ஓகேங்களா? Thank you.